Hi friends, welcome to our channel. அதாவது இன்னைக்கு காலையில் நம்ம டியூட்டியை முடிச்சாச்சு. நேற்று பெரிய பிரச்சனையாகி அதுக்கப்புறம் வந்து அதாவது ஒன்றும் இல்லை, நான் நான் ஏற்கனவே அவங்க வெளிநாட்டில் இருக்கும்போது நான் மெசேஜ் கொடுத்துருந்தேன். அதாவது நான் வந்து நோன்பு கடைசியில் நான் ஊருக்கு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து எந்த விதமான ரிப்ளையுமே பண்ணலை. அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்க. வந்ததுக்கப்புறம் மறுபடியும் நான் கேட்டேன். கேட்டதுக்கப்புறம் வந்து நீங்கள் பார்த்தீங்களா மெசேஜை பார்த்தீங்களா? ஆமாம் நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறமாட்டு நான் வந்து ரெண்டாவது ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்லி அப்போ கேட்கும்போது அப்போ அவங்க சொன்னாங்க, என் பையன் வந்து உன்கிட்ட பேசுவான்ப்பா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தேன். அவங்க பையன் பேசின மாதிரி தெரியலை. அதுக்கப்புறம் ஆல்ரெடி என் பாஸ்போர்ட் வேற வந்து பத்தாவது மாதம் முடியுது, அக்டோபரில் முடியுது. அப்போ அக்டோபரில் முடியும் போது இது ரெண்டாவது மாதம், இன்னும் எட்டு மாதம் இருக்குது. அப்போ இக்காமா முடியுது, லைசன்ஸ் முடியுது, எல்லாமே வந்து ஏழாவது மாதம் முடியுது. அந்த மாதிரி இருக்கும்போது அப்போ நம்ம பாஸ்போர்ட் வேலிடிட்டி வேற வேணும். அதுக்கப்புறம் நம்ம ஊருக்கு போயிட்டு வர்ற மாதிரி இருக்கும். இல்லைன்னா வேற எது நடந்தாலும் நமக்கு எப்படியும் பாஸ்போர்ட்டினுடைய டைமிங் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படினாலும் நமக்கு வந்து இக்காமா ரினியூவல் பண்ணுறதா இருக்கட்டும், லைசன்ஸ் ரினியூவல் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து பாஸ்போர்ட் வந்து மஸ்ட்டு. அதனால வந்து பாஸ்போர்ட்டை நம்ம வந்து ரினியூவல் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் என்ன செஞ்சேன், அவங்கள்ட்ட வந்து பாஸ்போர்ட் கேட்டேன். நான் ரினியூவல் பண்ண போகிறேன், நீங்கள் வந்து காலையில் பாஸ்போர்ட்டு வேணும் எனக்கு, அதனால் இப்போ கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க வந்து ஒன்றுமே சொல்லலை. நான் தாரேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாவது காரில் வந்தாங்க. காரில் வரும்போது மறுபடியும் கேட்டேன், பாஸ்போர்ட்டு தந்தீங்க கொண்டு வந்தீங்களா அப்படின்னு கேட்டேன். என்ன இப்பவுமே வேணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆமாம், நான் பிரிண்ட் எடுக்கணும், அது போட்டோ காப்பிலாம் எடுக்கணும், ஜெராக்ஸ் எடுக்கணும், அப்போ நாளைக்கு காலையில் நான் வந்து நேரத்தோடி போயிடுவேன், அப்போ எனக்கு அதெல்லாம் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து ஓகே நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. கடைசியில் வந்து மறுபடியும் ஈவினிங் ஆகிப்போச்சு. ஈவினிங் ஆனவுடனே அப்புறம் மறுபடியும் ஈவினிங் வந்து ஒரு ஒம்பது பத்து மணி வரைக்கும் ஜெராக்ஸ் கடை இருக்கும். அப்போ அதை ஜெராக்ஸ் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், மறுபடியும் நான் என்ன செஞ்சேன், ஈவினிங் வந்து மறுபடியும் ஒரு மெசேஜ் போட்டேன், என்னோட பாஸ்போர்ட் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் என்ன, கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க பையன் மேலே வந்துட்டாரு. ரூமை வந்து கதவை தட்டினாரு. தட்டிட்டு, என்ன எங்கள் அம்மாட்ட நீ வந்து பாஸ்போர்ட் பாஸ்போர்ட்னு கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு ஒரு மாதிரி ஃபோர்ஸாக சொன்னார். அப்போ நான் சொன்னேன், அது ரினியூவல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். ரினியூவல் பண்ணுறதுக்கு பத்தாவது மாதம் கிடக்குது, அதுக்கு எதுக்குப்பா நீ இப்போவுமே ரினியூவலுக்கு கேட்குற அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். இல்லை ரினியூவல் பண்ணால் நல்லது, நாளை மணிக்கு ஏதாவது பிரச்சனை வரும் ரினியூவல் பண்ணுறதுல, அப்போ அந்த நேரம் கடைசி நேரத்தில் ஓட முடியாது, பத்தாவது மாதம் எக்ஸ்பயர் ஆனாலும் நான் இப்பவுமே போய் ரினியூவல் பண்ணி வச்சுக்கிறது நல்லது அப்படின்னு சொல்லி சொன்னேன். அதுக்கப்புறம் அவர் என்ன செஞ்சார், நீ அதை பற்றிலாம் நீ கவலைப்படாத, உன் பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணுறது ஒரு ஒரு நாள் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ ஒரு நாள்லாம் கிடையாது, ஏன்னா அவங்கள்ட்ட ஏற்கனவே ஒரு பங்களாதேஷ் ஆள் வந்து வேலை பார்க்காரு, அவருக்கு வந்து ஒரு நாளில் பாஸ்போர்ட் முடிஞ்சுது அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியலை. ஆனால் வந்து இந்தியாவுக்கு அப்படி கிடையாது. இந்தியாவுக்கு வந்து குறைஞ்சது பதினஞ்சு நாள் ஆகும் அந்த பாஸ்போர்ட் வந்து வெரிஃபிகேஷன்லாம் போயிட்டு ரெண்டாவது திரும்ப வந்து கைக்கு கிடைக்கிறதுக்கு பதினஞ்சு நாள் ஆயிரும் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ அப்படி சொன்னோன்னே அவர் வந்து அது அது வந்து அதை பற்றி நீ கவலைப்படாத, அது நான் ஏன் பொறுப்பு, நான் பண்ணி தரேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார். அப்புறம் அவர் சொன்னார், நீ வந்து அ ஊர்லேருந்து வந்த புதுசுல வந்து நீ என்ன சொன்ன, எனக்கு வந்து தனாசில் வேணும், எங் எங்கள்கிட்ட இருந்து ரிலீஸ் வேணும்னு தானே கேட்ட, இப்போ என்ன வெக்கேஷன் கேட்குற அப்படின்னு சொல்லி சொன்னார். அதாவது இந்த கதை வந்து ஏற்கனவே நான் வீடியோவில் சொல்லியிருக்க மாட்டேன் இந்த பழைய கதையை. ஏன்னா அது ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. நான் இப்போ வீடியோ ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் தான் ஆகுது. அப்போ அந்த போன தடவை நான் வெக்கேஷன் போயிட்டு வரும்போது அப்போ அவங்கள்ட்ட நான் தனாசில் கட்டிருந்தேன். வந்து ரெண்டு மாசத்துல தனாசில்னு சொன்னால் அவங்கள்ட்ட இருந்து ரிலீஸு, அவங்கள்ட்ட ரிலீஸ் வாங்கிட்டு நான் வேற ஒரு முதலாளிகிட்ட வேலை பார்க்குற மாதிரி எனக்கு ரிலீஸ் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அவங்க தம்பியை கூப்பிட்டுட்டாங்க. அவர் வந்து போலீஸில் ஒரு பெரிய போஸ்டிங்கில் இருக்கார். அப்போ அவர் வந்தார். அவர் வந்தோடனே, எதுக்குப்பா வந்து ஊர்லேருந்து வந்து ரெண்டு மாதம் தானே ஆச்சு, அதுக்குள்ளே எதுக்குப்பா வந்து நீ வந்து பா இது கேட்க ரிலீஸ் கேட்க அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு வந்து வேலை பிடிக்கல, இவங்க ராத்திரி ராத்திரி ஒரு மணி ரெண்டு மணி வரைக்கும் வேலை வாங்குறாங்க, எனக்கு சாப்பாடு கிடைக்க மாட்டேங்குது அப்படி இப்படின்னு சொல்லி இருக்கிறத பூரா அள்ளி வாரி கொட்டிட்டேன் அவர்கிட்ட. அவர்கிட்ட கொட்டினோடனே அவர் என்ன செஞ்சார், எல்லாம் உன் தப்பு தான் அப்படின்னாரு. அந்த அம்மாவுக்கு வந்து இவர் வந்து தம்பி தான் இருந்தாலும் ஒரு அவருக்கு ஒரு குறைந்தபட்ச நியாயங்கிறது அவர் மனசுல இருக்கு போல இருக்கு. அப்ப அவர் என்ன செஞ்சாரு, எனக்கு சப்போர்ட் ஆட்டு உன் தப்பு தான், நீ அவனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும், அவனை போட்டு ராத்திரி ராத்திரி பாடாப்படுத்திருக்க அப்படின்னு ஒரு மாதிரி அவர் அவர் பாசையில் அவர் சொன்னார். அதாவது ராத்திரி பதினொன்றரை பன்னெண்டு மணி ஒரு மணி ஆகும். அதே மாதிரி விடிகால் எழுந்துச்சு நம்ம நேரத்தோடி எழுந்துச்சு நம்ம டியூட்டியும் பார்க்கணும். அப்போ நமக்கு தூக்கம் கிடைக்காது. அதுக்கப்புறம் மத்தியானம் தூங்கலான்னு பார்த்தா மத்தியானமும் டியூட்டி வந்துடும். இப்படியே நானும் ஒரு நாளைக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் இப்படியே தூங்கி சமாளித்தேன். அப்போ என்னால் பொறுக்க முடியாம தான் ஊர்லேருந்து ஏற்கனவே ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடியே நிறைய சிரமப்பட்டேன். அப்புறம் போயிட்டு வந்தும் அதே சூழ்நிலை அமையும் போது அப்போ எனக்கு வந்து இதை வந்து இப்படியே விட்டா சரி வராது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நம்ம இப்போ ஃப்ரெஷ்ஷாக தானே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன செஞ்சேன், அப்போ சொல்லிட்டேன். சொன்ன உடனே தான் அது பிரச்சனை பெருசாகி அவர் தம்பி வந்ததுக்கப்புறம் அவர் தம்பி வந்து அவங்க வந்து தம்பி நமக்கு ஆதரவாக பேசுவான்னு நினச்சி கூப்பிட்டாங்க. அது என்னடான்னா அங்கே திரும்பி போச்சு, உல்டாவாகி போச்சு. அவர் என் பக்கம் வந்துட்டார். என் பக்கம் வந்தோடனே கடைசியில் அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் சுற்றுறதை கொஞ்சம் குறைச்சிட்டாங்க. அதாவது நைட்டு அன்டைம் வீட்டுக்கு வர்றது அது கொஞ்சம் கம்ப்ளீட்டாக குறைஞ்சி போச்சு. இப்போ வந்து அதாவது ஒரு சில வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஃபேமிலி ஒரு பத்து பேர் இருக்காங்கன்னு வைங்க. இந்த பத்து பேரும் மா மாற்றி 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 வேலை கொடுக்கும்போது நம்மளுடைய தூக்கம் போயிடும், நம்மளுடைய சாப்பாடு போயிடும், எல்லாமே போயிடும். அப்போ ஒரு ஆளினுடைய கண்ட்ரோலில் அந்த வீடு இருந்தால் தான் அப்போ வந்து அவங்களுக்கு தெரியும் டிரைவருக்கு எவ்வளோ இன்னைக்கு எவ்வளோ வேலை பார்த்துருக்கான், எவ்வளோ ரெஸ்ட் எடுத்திருக்கான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அப்போ அவங்க சொல்லுவாங்க, அவங்க வந்து இப்போ வந்து அதாவது டிரைவர் இன்னைக்கு எவ்வளோ வேலை பார்த்துருக்கான், இன்னைக்கு எவ்வளோ ரெஸ்ட் எடுத்திருக்காங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஒரு வீட்டில் இப்போ நிறைய பேர் இருக்கும்போது அவங்க வந்து ஆளுக்கு ஒரு வேலை கொடுப்பாங்க, நம்ம தூங்குற நேரம் இன்னொருத்தவங்க வேலை கொடுப்பாங்க. அப்படிங்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமா போயிடும். அப்போ இந்த மாதிரிலாம் நிறைய பிரச்சனை வரும். அப்போ நான் வந்து அதெல்லாம் சொன்னதுக்கப்புறம் அப்புறம் ஓரளவுக்கு நார்மலாக ஆகி போச்சு.
அவங்களும் அமைதியாயிட்டாங்க. அவர் இன்னொரு வார்த்தை கூட சொன்னார். அப்போ அந்த நேரம் நான் வந்து எனக்கு தனாசில் கட்டாயமாக வேணும், நான் வேலை பார்க்க விருப்பம் இல்லை, எனக்கு எனக்கு வேற வீட்டுக்கு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன செஞ்சார், கொஞ்சம் பவரை காமிச்சார். எப்படின்னா, உன்னைய வந்து தனாசிலாம் நான் தரமாட்டேன், நீ இப்போதான் ஊருக்கு போயிட்டு வந்திருக்க, ரெண்டு வருஷம் நீ வேலை பாரு, ரெண்டு வருஷம் முடிஞ்சோன்னா எனக்கு தனாசில் தான்னு கேளு, அப்போ நான் தாரேன். இப்போ நீ வந்து தனாசில் வேணும்னு நீ கேட்டீன்னா நான் வந்து உன்னைய போலீஸில் ஹேண்ட் ஓவர் பண்ணி உன்னை ஃபிங்கர் வச்சு நான் உன்னை குவைத்துக்கே வர முடியாதபடி நான் உன்னை ஊருக்கு அனுப்பி விட்டுருவேன், அது பார்த்துக்கோ, உனக்கு நீ இந்த முடிவா அந்த முடிவாங்கிறத நீ யோசனை பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், எனக்கு பிரச்சனை கொடுத்தீங்கன்னா நான் வந்து மறுபடியும் நான் பேச ஆரம்பிப்பேன், அதனால் வந்து நீங்கள் வந்து சுமூத்தா என்ன வேலை வாங்குனீங்கன்னா எனக்கும் வந்து சாப்பாடு தூக்கம் எல்லாம் கரெக்டாக நீங்கள் கொடுத்தீங்கன்னா எனக்கு எந்த பிரச்சனையுமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி அந்த பேச்சை அப்படியே முடிச்சாச்சு. அப்போ அவர் வந்து ரெண்டு வருஷம் வேலை பாரு, நான் உனக்கு தனாசில் தாரேன், அதாவது விடுதலை தாரேன், ரிலீஸ் தாரேன்னு சொல்லி சொன்னதுக்கு நானும் சரி ஓகே நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அப்பவுமே வாக்குறுதி கொடுத்து முடிச்சாச்சு. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை. அப்போ அந்த கதையை கொண்டு வந்து இப்போ வந்து அவங்க பையன் வந்து ஜாயின் பண்ணுறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வந்து எனக்கு இப்போ நான் ஊருக்கு போகிறதா இருந்தா எனக்கு வந்து லீவ் சேலரி கொடுப்பாங்க. அதாவது வீட்டில் வேலை பார்த்தாங்கன்னா ரெண்டு மாதம் இப்போ லீவ் சேலரி கொடுப்பாங்க. அப்போ அந்த லீவ் சேலரி நம்ம நம்ம சம்பளம் எவ்வளவோ அந்த லீவ் சேலரி ரெண்டு மாதத்துக்கு கொடுப்பாங்க, சரியா? அதுவும் இல்லாமல் அப் அண்ட் டவுன் டிக்கெட்டு கொடுக்கணும் அவங்களுக்கு. அதுவும் இல்லாமல் நான் மூணு மாதம் லீவில் போவேன். அப்போ அந்த மூணு மாதமும் அந்த பொண்ணுக்கு வந்து டியூட்டி எடுக்கிறதுக்கு இங்கே வரணும். வரும்போது அப்போ அதுக்கு வந்து ப்ரைவேட்டாட்டு ஒரு டாக்ஸி புக் பண்ணுவாங்க. அது வந்து டாக்ஸினாலும் உங்களுக்கு ஆர்டினரி டாக்ஸி கிடையாது, கொஞ்சம் ஹை குவாலிட்டியான டாக்ஸி புக் பண்ணுவாங்க. அவங்க வந்து போகிறதுக்கு அஞ்சு தினாரு, அதாவது விடுறதுக்கு ஹாஸ்பிட்டலில் விடுறதுக்கு அஞ்சு தினாரு, கூப்பிட்டு வர்றதுக்கு அஞ்சு தினார் வாங்குவாங்க. அப்போ பத்து தினார் ஆச்சு. பத்து தினாருங்கும் போது நம்ம ஊர் காசுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறுவா ஆச்சு. இதே மூணு மாசத்துக்கு மூணு மாசத்துக்கு தொண்ணூறு நாள் ஆச்சு. அப்போ மூணு மாசத்துக்கு ஒரு நாளைக்கு பத்து தினார் வச்சு மூணு மாசத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் தொள்ளாயிரம் தினார் வருது. அதுல ரெண்டு ரெண்டு லீவை கழிச்சாலும் உங்களுக்கு ஒரு எழுநூத்தம்பது அந்த மாதிரி வருதுன்னு வைங்களேன், எழுநூறு எழுநூத்தம்பது வருது. அப்ப அவ்வளோ ரூபா டாக்ஸிக்கு போயிருது. அப்புறம் எனக்கு தனிப்பட்ட முறையில போயிருது. அப்ப இவ்வளோ ரூபா மொத்தமா நான் லீவு போறதுனால அவங்களுக்கு செலவாகிறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சரி இவனை வந்து தட்டி விட்டுட்டோம்னா நம்ம ஒரு நூறு தினார் நூத்தி இருபது தினாருக்கு இன்னொரு ஆளை புதுசா எடுத்துட்டோம்னா நமக்கு எந்த செலவுமே இல்லையே அப்படின்னு சொல்லி அவங்க வந்து வேற விதமா திங்க் பண்ணிட்டாங்க. அதனால இப்ப அவங்க என்ன செஞ்சிட்டாங்க, நீ தனாசில் தானே கேட்ட, நீ விடுதலை தானே கேட்ட, நீ இப்ப எதுக்கு ரெண்டாவது வெக்கேஷன் போறேன்னு சொல்லி கேட்கற, அப்படி உனக்கு த என்ன செய்ய போற அப்படின்னு சொல்லி அப்ப அந்த பிரச்சனை வந்துட்டு. அப்ப அந்த பிரச்சனை வந்த உடனே நான் என்ன செஞ்சேன், டக்குன்னு உங்களுக்கு வந்து விருப்பம் இருந்தா கொடுங்க, நான் லீவ்ல போயிட்டு வாரேன், அப்படி இல்லை நீங்க வந்து வேற வீட்டில் போய் வேலை பாருன்னு சொன்னாலும் நான் போறதுக்கு ரெடி, எனக்கு நீங்க எது சொன்னாலும் எனக்கு ஓகே தான் அப்படின்னு சொல்லி நான் வந்து ஓப்பனா சொல்லிட்டேன். சொல்லி முடிச்சதுக்கப்புறம் அவர் ஓகே நான் வந்து எங்க அம்மாட்ட பேசிட்டு அதுக்கப்புறம் நான் இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, ரெண்டாவது மறுநாள் நேற்று அவங்க வந்தாங்க, ஓனரம்மா வந்தாங்க. ஓனரம்மாவை கொண்டு அவங்க மக வீட்டில் கொண்டு ஹத்தீனில் அந்த பேரன் பேத்தியெல்லாம் கொண்டு கூட்டு வந்தாங்க. கூட்டு வந்து அங்கே போய் அவங்கள உடத்துக்கு போனோம். அப்போ போகும்போது அவங்கள அந்த பிள்ளையெல்லாம் விட்டு இறக்கி விட்டதுக்கப்புறம் அவங்க ஓனரம்மா வந்து குவைத் சிட்டிக்கு போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் என்ன மறுபடியும் பாஸ்போர்ட் விஷயத்தை கொண்டு வந்து போட்டேன். போட்டேன், பாஸ்போர்ட் எதுக்கு தரமாட்டேங்கிங்க, ஏன் பாஸ்போர்ட்டு நீங்கள் வச்சுக்கிட்டு ஏன் இது இந்த மாதிரி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டேன். அதாவது குவைத்தினுடைய சட்டப்படி பாஸ்போர்ட் வந்து நம்மளுடைய கையில தான் இருக்கணும், அவங்க வாங்கி வைக்கக்கூடாது. அது வந்து சட்டப்படி அது தப்பு. அது கம்பெனியாக இருந்தாலும் சரி, அது வந்து வீடாக இருந்தாலும் சரி, இதான் ரூல்ஸு. அப்போ நம்ம கையில தான் பாஸ்போர்ட் இருக்கணும். ஆனால் நிறைய பேர் ரூல்ஸை வந்து மதிக்க மாட்டாங்க. ஏன்னா பாஸ்போர்ட் வந்து நம்ம கையில இருந்துச்சு, சிவில் ஐடி நம்ம கையில இருக்கும்போது நம்ம ரூபாயை வாங்கிட்டு நம்ம ஏற்கனவே நான் பழைய வீடியோலாம் சொல்லியிருப்பேன், ரூபாயை வாங்கிட்டு எஸ்கேப் ஆகிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி வந்து நம்ம எப்போ வேணாலும் நமக்கு வேலை பிடிக்கலன்னா நம்ம நாளைக்கு நைட்டு கூட பேக்க தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அப்போ பாஸ்போர்ட் நம்மள்ட்ட இருந்தால், பாஸ்போர்ட்டு சிவில் ஐடி இந்த ரெண்டு இருந்தால் போதும் நமக்கு. நம்ம வந்து நாளைக்கு அப்படியே வெளியே போகிற மாதிரி பேக்க தூக்கிட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம். அப்போ இவங்க வந்து பார்ப்பாங்க, நாளைக்கு ஆள் இருக்காது. அப்போ இதனால் என்ன செய்கிறாங்க, நிறைய பேர் இந்த மாதிரி ஓடிடுவாங்கன்னு சொல்லிட்டு பாஸ்போர்ட்டை வாங்கி வச்சிருவாங்க. அந்த ரூல்ஸ் இருந்தாலும் அந்த ரூல்ஸை வந்து அவங்க பிரேக் பண்ணுற மாதிரி நிறைய வீட்டில் வாங்கி வச்சிருவாங்க. அப்படிதான் நம்ம வீட்லேயும் வந்து அவங்க வாங்கி வச்சிருக்காங்க, ஏன்னா நான் ஓடிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க என்ன, அதுக்கு தான் நான் வந்து பாஸ்போர்ட்டை இவன்ட்ட ரினியூவல் பண்ண கொடுத்தா இவன் ஓடி போயிடுவான் அப்படிங்கிற மாதிரி பாஸ்போர்ட்டை வந்து தரமாட்டாங்க. அப்போ நான் அந்தால நான் சொன்னேன், உங்கள்கிட்ட நான் அஞ்சு வருஷமா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது வரைக்கும் உங்கள்கிட்ட ஏதாவது நான் பிரச்சனை பண்ணியிருக்கேனா, ஏதாவது சண்டை போட்டிருக்கேனா, உங்க பிள்ளைகள்கிட்ட ஏதாவது சண்டை போட்டிருக்கேனா, உங்க பைசாவை நான் திருடி இருக்கேனா, இல்லை உங்க பொருளை திருடி இருக்கேனா, ஏதாவது பிரச்சனை பண்ணியிருக்கேனா, என் மேல ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்கா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். நான் வந்து உங்கள்கிட்ட பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்றதுக்கு தானே கேட்டேன், அதுக்கே நீங்க ஏன் என்னைய நம்ப மாட்டேங்கிங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவங்க சொன்னாங்க, மறுபடி பத்தாம் மாசம் தானப்பா முடியுது, இப்பவுமே எதுக்கு கேட்க, அதுதான் எங்களுக்கு பிரச்சனையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்ப நான் சொன்னேன், பாஸ்போர்ட் வந்து ரொம்ப அவசியம், நான் வெளிநாட்டுக்கு போறதா இருந்தாலும் சரி, ஊருக்கு வரதா இருந்தாலும் சரி, இக்காமா ரினியூவல் ரினியூவல் பண்றதா இருந்தா எல்லாத்துக்குமே பாஸ்போர்ட் முக்கியம். அதனால தான் நான் அட்வான்ஸாட்டு இப்போ நான் எனக்கு என்ன நடக்க போகுது எனக்கு தெரியல, அதனால தான் நான் அட்வான்ஸா பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணணும்னு நான் சொல்றேன், மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. நீ நான் அப்படி நான் ஓடி போயிருவேன்னு நீங்க நினைச்சீங்கன்னா நீங்க என் கூட வாங்க பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு, இந்தியன் எம்பசிக்கு போகலாம், ஒன்னா போகலாம். அப்படி இல்லைன்னா உங்க பையனை என் கூட அனுப்புங்க, நாம் போயிட்டு நம்ம போயிட்டு நம்ம பாஸ்போர்ட்டை ரினியூவல் பண்ணிட்டு வருவோம், எனக்கு அதை பத்தி ஆட்சேபணம் இல்லை, வாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே அதுக்கப்புறம் நீ ரொம்ப பேசுற அப்படி இப்படின்னு பேசினாங்க. அப்ப அவங்கள்ட்டே சொன்னேன், குவைத்து சட்டம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா, பாஸ்போர்ட் வந்து என் கையில தான் இருக்கணும்னு தெரியுமா தெரியாது, இருந்தாலும் நீங்க வச்சிருக்கீங்க, அதை பத்தி எனக்கு பிரச்சனை இல்லை, உங்கள்கிட்ட இருக்கிறது சேஃப் தான், ஏன்னா நான் அதை பத்தி நான் ஒன்றும் சொல்லலை, நான் ரினியூவல் பண்ணிட்டு நான் திரும்ப கொண்டு உங்கள்கிட்ட தரப்போறேன், இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நான் கொஞ்சம் போட்டு ஓவராகவே பேசிட்டேன். பேசின உடனே அவங்க என்ன செஞ்சாங்க, நீ ரொம்ப பேசுற அப்படின்னு சொல்லி யாருக்கெல்லாமோ ஃபோன் போட்டு இவன் வ- கண்ட இடத்துல வச்சு என்னைய கா வழியை மறைச்சி இவன் பாஸ்போர்ட் கேட்டுக்கிட்டு இருக்கான் அப்படி இப்படின்னு சொல்லி ஃபோனை போட்டு சொன்னாங்க. நான் வந்து அதாவது நான் சொல்லிட்டேன் அவங்கள்ட்ட, நான் நான் வந்து அவங்கள்ட்ட சொன்னேன், நான் உங்கள்கிட்ட கோவப்பட்டோ கட்டாயப்படுத்தியோ உங்கள்கிட்ட சண்டைக்கோ நான் வரல. நான் வந்து உங்கள்கிட்ட சாதாரணமாக தான் கேட்கேன், என்னோட பாஸ்போர்ட்டு நீங்கள் ஏன் தரமாட்டேங்கிங்கன்னு கேட்குறேன். அதுக்கு தான் நான் ரீசன் கேட்கேன். மறுபடியும் திரும்ப பத்தாவது மாதம் அப்படின்னு அவங்க மறுபடியும் சொல்கிறாங்க, பத்தாவது மாதம் தானே ரினியூவல் ஆக போகுது, நீ இப்போ எதுக்கு கேட்க அப்படின்னு. அது வந்து ஏன் பிரச்சனை, அஹ் நான் வந்து பாஸ்போர்ட் கேட்டால் நீங்கள் வந்து தர்றது தான் நல்லது அப்படிங்கிற மாதிரி அப்படி நைஸாக சொல்லி முடிச்சிட்டேன். அப்போ அவங்க என்ன செஞ்சாங்க, அஹ் சரி அதுக்கப்புறம் பே- பேசலை. அதுக்கப்புறம் அப்படியே முடிஞ்சது அமைதியாக. அப்புறம் கொண்டு குவைத் சிட்டியில் கொண்டு விட்டேன். விட்டதுக்கப்புறம் அவங்க என்ன செஞ்சாங்க, ரொம்ப அன்பாட்டு அஹ் நான் அங்கே போய் நிற்க, நீ அங்கே வந்திருப்பா. இவ்வளோ நேரம் காருக்குள்ளே வச்சு நம்ம சண்டை போட்டிருக்கோம், ஆர்கியூமெண்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் குவைத் சிட்டி போனாங்கன்னா அது சண்டையும் தெரியல ஒன்றும் தெரியல, மறுபடியும் சகஜமாகி போச்சு. அப்போ இது என்னடா அதிசயமாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அவங்கள குவைத் சிட்டியில் அப்புறம் பேக்கெல்லாம் தந்தாங்க, எல்லாம் சாமான்லாம் லோட் பண்ணிட்டு அப்புறம் ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு ராத்திரி பத்தரை மணி போல் வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்தோடனே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கேன். அப்போ கதவு தட்டுற சத்தம் காட்டுச்சு. அப்போ போய் திறந்து பார்த்தா அவங்க பையன் இருக்காரு. பையன் வந்து இருந்தாலும் இந்த அப்படி பாஸ்போர்ட் அப்படின்னு சொல்லி பாஸ்போர்ட்டை கையில் தந்துட்டார். எப்பாடி நிம்மதி அப்படின்னு சொல்லி வாங்கி வச்சுட்டு thanks அப்படின்னு சொல்லி சொன்னேன். ஆனால் அவர் மூஞ்சி வந்து கொஞ்சம் சரியில்லை, கொஞ்சம் கோபமாக இருந்தார். அதாவது இவன் வந்து மிரட்டி உருட்டி அஹ், இது பண்ணிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தந்துட்டு ம, நீ வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போகிறதுக்கு முன்னாடி அஹ், எங்கள் அம்மாவுக்கு நீ ஃபோன் போட்டு எப்போ வேலை இருக்கா என்னன்னு கேட்டுட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு தகவலும் கொடுத்துட்டு அப்புறம் போயிட்டாரு. அதுக்கப்புறம் நான் என்ன செஞ்சேன், அவங்களுக்கு ஒரு மெசேஜ் போட்டேன். நான் காலையில் வந்து அந்த பொண்ணை கொண்டு ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பாஸ்போர்ட் ரினியூவல் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். அப்போ அவங்க வந்து அஹ், அவ- அவங்கள அவங்க வந்து சொன்னாங்க, பொண்ணுக்கு வந்து நேரத்தோடி பத்தே முக்காலுக்கே முடிஞ்சிரும் அஹ், அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ சரி அப்போ பத்தே முக்காலுக்கு முடிஞ்சிரும், அதுக்கப்புறம் எனக்கு கார் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் போயிட்டு உடனே வர முடியாது அப்படின்னு சொல்லி அப்போ நான் ஈவினிங் நாலு மணிக்கு மேலே ஓப்பன் பண்ணுவாங்க, அப்போ போய் ரினியூவல் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன். அஹ், சரி ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால வந்து இன்னைக்கு சாயங்காலம் நாலு மணிக்கு நம்ம வந்து பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு போய் ரினியூவல் பண்ணணும். அந்த மேட்டரை பார்க்க வேண்டியிருக்கு. அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம சிவில் ஐடியை வந்து ஜெராக்ஸ் எடுக்கணும், ரெண்டு ரெண்டு காப்பி எடுத்து வைக்கணும். அஹ் அதுக்கப்புறம் ஃபோட்டோ வேணும். பாஸ்போர்ட் ஆஃபீஸ்க்கு என்னெல்லாம் வேணும்னா சிவில் ஐடி ஜெராக்ஸு ஒரிஜினல், அப்புறம் பாஸ்போர்ட் ஒரிஜினல் ஜெராக்ஸு, அதுக்கப்புறம் வந்து ரெண்டு ஃபோட்டோ காப்பி. அந்த ஜெராக்ஸ்லேயும் ரெண்டு ரெண்டு வச்சுக்கணும். அது இப்போ நம்ம போனால் தெரியும், ஒன்று தேவையா ரெண்டு தேவையாங்கிறத நம்ம போனால் பா பார்ப்போம். அப்போ இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நம்ம போகிற இடத்துல சிவில் ஐடியும் பாஸ்போர்ட்டு காப்பியும் ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு போயிடுவோம். அதுக்கப்புறம் ஃபோட்டோ வந்து அங்கேயே எடுத்துக்கலாம்னு சொல்லி சொன்னாங்க. அதையும் போய் என்னங்கிறத அங்கே போய் பார்த்தா தெரியும். உம், பார்க்கலாம் இன்னைக்கு என்ன நடக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆஹ் வாங்க இன்னைக்கு விழாக்க நம்ம ஸ்டார்ட் பண்ணுவோம். இன்னைக்கு என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வரிசையாக ஒன்று ஒன்றா பார்க்கலாம். நீங்கள் சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க இன்னைக்கு வீடியோவில் என்னென்ன நடக்குங்கிறத நம்ம வரிசையாக பார்க்கலாம்.